இந்த இந்திய நீதித்துறையே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஊழல் வழக்குகள், லஞ்சம் வாங்கின வழக்குகள் இதெல்லாம் துரிதமாக முடிக்கணும். குறிப்பாக எம்பி, எம்எல்ஏ, அமைச்சர், இவங்களுக்கு முன்னாள் அமைச்சர், இவங்களுக்கு மேலே உள்ள வழக்குகளெல்லாம் வேகமாக முடிக்கணுங்கிற முடிவை டெல்லியிலேருந்தே எடுத்து, ஏற்கனவே திகார் ஜெயிலில் களி தின்னுட்டு தான் அப்பன் மகன் எல்லாரும் வந்தாங்க. அது வேற பக்கத்தில் இருக்குது. இப்போ இந்த வழக்கில் வந்து இவங்க வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து வெளியே வெளியேற முடியாது. ஏற்கனவே ஐஎன் ஐஎன்எக்ஸ் மீடியா வழக்குன்னு ஒன்று இருக்குது. அப்புறம் ஏர்செல் மேக்சிஸ் அந்த வழக்கு ஒன்று இருக்குது. இது இந்த மாதிரி நிறைய வழக்குகள் இருக்குது. இப்போ இந்த இப்போ லேட்டஸ்ட்டாக இந்த ஐம்பது லட்சம் மீண்டும் ஒரு முறை களை திங்க போகிறது உறுதி. இதுதான் உண்மை. ஆனால் அவர் வந்து என்ன வலி எவ்வளோதான் வலி வலி அடிபட்டாலும் வந்து வ வலிக்கிற மாதிரியே சிரிப்பாங்கல்ல, அதை மாதிரி தான் இவர் இப்போ சிரிக்கிறாருன்னு எடுத்துக்கலாம். மற்றபடி இது கமாண்டு வழக்கமாக அவங்க ஒரு கமாண்ட்ஸ் அடிச்சுட்டு போவாங்க. ஏன்னா மாட்டிருக்கிறது சிக்கல், பெரிய சிக்கலில் மாட்டியிருக்காங்க. அதனால் கண்டிப்பாக இவர் வந்து சீக்கிரம் இது இருக்குது. அப்புறம் இன்னும் மற்ற அந்த ஏற்கனவே சொன்ன மாதிரி ஐஎன் ஐஎன்எக்ஸ் மீடியா வழக்கு இருக்குது. அப்புறம் ஏர்செல் மேக்சிஸ் வழக்கு இருக்குது. இது எல்லாமே அடுத்தடுத்து வரும்.
Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது அரங்கத்திற்கு வந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு சின்னப்பா கணேசன் அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம் சார்.
Janam Tamil நேயர்களுக்கு எனது பணிவான வணக்கம்.
சார், இப்போ கார்த்தி சிதம்பரம் அவர் வந்து அமலாக்கத்துறையில் ஆஜராகி இருக்கிறார். அவரை சம்மன் அனுப்புகிறாங்க, இடியிலேருந்து சம்மன் அனுப்புகிறப்ப அவர் ஒரு கிண்டலாக ஒரு வார்த்தை சொல்கிறாரு, கிறிஸ்துமஸ்க்கு என்ன அழைப்பு விடுக்கிறாங்கன்ற மாதிரி. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இவர் எப்போ மதம் மாறினார்? நான் இந்துன்னு நினச்சிட்டு இருக்கேன். இந்துக்காரங்கள் எதுக்கு கிறிஸ்தவ கிறிஸ்மஸை முன்னிட்டு எதுக்கு கூப்பிட்டு, இல்லைன்னா இடி வந்து எக்ஸ் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரி வந்து சர்ச்சையாக நடத்துகிறாங்க அவங்க. அதாவது எப்படின்னா பெரிய லெவலில் சிக்கிட்டார், தப்ப முடியாது, நிச்சயமாக தப்ப முடியாது. இப்போ இன்றைக்கி அவங்கள கூப்பிட்டுருக்கிறது எதுக்கு கூப்பிட்டுருக்கு, ஆஜரானது எதுக்கு அப்படின்னா, அதாவது லஞ்சம் வாங்கின வழக்கில் மாட்டியிருக்கார். ஐம்பது லட்சம் ரூபா ஐம்பது லட்சம் ரூபா லஞ்சம் வாங்கினது எதுக்குன்னா, அது ஒரு பெரிய தேச துரோக வழக்கு. அது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இரநூத்தி அறுபத்தி மூணு சீனர்களுக்கு இந்தியாவில் வர்றதுக்கு விசா வழங்குறதுக்கு, விசா வந்து சி இன்னொரு நாட்டில் உள்ளவங்க நம்ம நாட்டுக்கு வரணும் அப்படின்னா நம்ம நாடு அரசாங்கம் தான் வந்து அவங்களுக்கு விசா கொடுக்கணும். அந்த விசா கொடுக்கறதுக்கு சீனர்களுக்கு இரநூத்தி அறுபத்தி மூணு பேர்களுக்கு இந்தியாவில் வர்றதுக்கு விசா கொடுக்கறதுக்கு இவங்க தந்தையார் வந்து P. Chidambaram அவர்கள் வந்து அப்போ உள்துறை அமைச்சராக இருந்தார் ரெண்டாயிரத்தி பதினொன்றில். அந்த காலகட்டத்தில் இவன் அந்த இவங்களுடைய அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி, இவங்க தந்தை தானே அமைச்சர் அப்படிங்கிறனால இவர் ஈஸியாக அதுக்குள்ளே புகுந்து இந்த வேலையை முடிச்சு கொடுக்குறார். சட்டத்துக்கு புறம்பாக விசா வழங்குறதுக்கு ஐம்பது லட்ச ரூபா கையூட்டு லஞ்சம் வாங்கிட்டு இதை செய்து கொடுத்துருக்கார். அந்த வழக்கு இதில் தான் இப்போ வந்து அவருக்கு வந்து அமலாக்கத்துறை நோட்டீஸ் கொடுத்து அவரை வர வச்சு விசாரணை நடத்துகிறாங்க. இவர் சம்மன் அனுப்பி வர வச்சுருக்காங்க. இது வந்து அவ்வளோ ஈஸியாக தப்பிக்கக்கூடிய கிடையாது. இதே வழக்கில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மே மாதம் பதினேழாம் தேதி வந்து சிபிஐயும் இதே வழக்கை கையில் எடுத்திருக்கு. அவங்களும் இதில் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. இதுக்கு போக இவருக்கு இன்னும் நிறைய கேஸுகள் இருக்குது. ஏற்கனவே திகார் ஜெயிலில் களி தின்னுட்டு தான் அப்பன் மகன் எல்லாரும் வந்தாங்க. அது வேற பக்கத்தில் இருக்குது. இப்போ இந்த வழக்கில் வந்து இவங்க வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து வெளியே வெளியேற முடியாது. ஏற்கனவே ஐஎன் ஐஎன்எக்ஸ் மீடியா வழக்குன்னு ஒன்று இருக்குது. அப்புறம் ஏர்செல் மேக்சிஸ் அந்த வழக்கு ஒன்று இருக்குது. இது இந்த மாதிரி நிறைய வழக்குகள் இருக்குது. இப்போ இந்த இப்போ லேட்டஸ்ட்டாக இந்த ஐம்பது லட்ச ரூபா லஞ்சம் வாங்கிட்டு இந்த சீனர்களுக்கு இந்தியாவில் விசா, இந்திய அரசு சார்பில் விசா வழங்குறதுக்கு காரணமாக இருந்ததில் அந்த லஞ்சம் வாங்கினதில் தான் இப்போ நிற்கிறார். மணி லாண்ட்ரிங்கில் போய் மாட்டிக்கிட்டு இப்போ இருக்கார். இது வெளியே வரக்கூடிய வழக்கு கிடையாது. ஒரு ரூபானாலும் லஞ்சம் வாங்கினது வாங்கினது தான். ஏற்கனவே சொன்னதில் ஏற்கனவே பல வழக்குகள், ரெண்டு வழக்குகள் நானே இப்போ சொல்லியிருக்கேன். இது போக வேறு ஒரு வழக்கு இவருக்கு மேலே இருக்குது. அது எப்படின்னா, முட்டுக்காடு, சென்னையில் முட்டுக்காடுங்கிற இடத்துல வந்து ஒரு எட்டு ஏக்கர் நிலம். அந்த நிலத்தில் வந்து யாரெல்லாம் அது வந்து அவங்களுக்கு வந்து ஓனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க கார்த்தி சிதம்பரம், அவருடைய மனைவி ஸ்ரீநிதி, அப்புறம் அவங்க இவங்க தாயார் நளினி சிதம்பரம், இவங்க எல்லாம் தான் அதுக்கு அந்த எட்டு ஏக்கர் நிலத்துக்கு சொந்தக்காரங்க. இவங்க சந்தை மதிப்பை விட, அதாவது சந்தை மதிப்பு என்னவா இருந்துச்சுன்னு அப்படின்னா மூணு கோடி ரூபாய் அப்படி சந்தை மதிப்புன்னு அவங்க குறிப்பிடுறது எப்படின்னா, இப்போ டாக்குமெண்டேஷன் பண்ணும்போது இவங்க போட்ட மதிப்பு வந்து மூணு கோடி ரூபா ஒரு ஏக்கருக்குன்னு போட்டாங்க. ஆனால் உண்மையிலே நாலு புள்ளி ஒன்று அஞ்சு கோடி ரூபாய் அதனுடைய பணத்தை இவங்க வாங்கியிருக்காங்க. அப்படி வாங்கினதில் மொத்தம் எட்டு ஏக்கருக்கும் ஒம்பது புள்ளி ஒன்று பூஜ்ஜியம், அதாவது ஒம்பது கோடியே பத்து லட்சம் ரூபாய் வந்து கருப்பு பணமாக வாங்கியிருக்காங்க. வாங்கினதில் நளினி நளினி சிதம்பரம் வந்து அதில் வாங்கினதில் உள்ளே வரல. ஏன்னா அவங்க வந்து பெரிய சீனியர் லாயருங்கிறனால நைஸாக அதை வந்து கார்த்தி சிதம்பரமும் அவங்க மனைவியும் வாங்கினதாக கணக்கில் எழுதிட்டாங்க. இது எப்படி மாட்டினாங்க அப்படின்னா, முட்டுக்காட்டில் இருக்கக்கூடிய இந்த ப்ராப்பர்ட்டியை விற்றுட்டாங்க. வாங்கினது அக்னி எஸ்டேட்டுங்கிற ஒரு நிறுவனம் தான் அதை வாங்கியிருக்கு. அந்த அக்னி எஸ்டேட் யாருடையதுன்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து லாட்ரி மார்ட்டினுடைய ஒரு நிறுவனம். இப்போ லாட்ரி மார்ட்டினுடைய பல்வேறு இடங்கள்லாம் வருமான வரித்துறை சோதனை நடத்தும் போது இந்த டாக்குமெண்ட் அவங்க கையில் கிடைக்கிது. அப்போ வந்து அதில் தான் இவங்க குறிப்பிட்டிருக்காங்க, ப சிதம்பரத்துக்கு குடும்பத்துக்கு அந்த இடத்த முட்டுக்காட்டில் உள்ள எட்டு ஏக்கர் நிலத்தை நம்ம வாங்கு வாங்கினதுக்கு அதில் பத்திரப்பதிவில் அரசாங்கத்துக்கு கணக்கில் காணிச்ச அமௌண்ட் இவ்வளவு, அதுக்கு மேற்கொண்டு ஒன்பது கோடியே பத்து லட்சம் ரூபாய்க்கு கணக்கில் காணிக்காமல் நம்ம பிளாக், அதாவது கேஷாக கொடுத்து, லிக்விடு கேஷ் அப்படி கேஷாக கொடுத்துருக்கோம் இப்படி சொல்லி அதில் கணக்கு எழுதி வச்சதுனால அதை எடுத்ததுனால அதை எடுத்துகிட்டு நேரே வந்து ப சிதம்பரத்துக்கு ஃபேமிலியை வந்து பிடிச்சிட்டாங்க. அதில் கார்த்தி சிதம்பரம் தான் முக்கியமான ஆளாக இருக்கார். அவரும் அவருக்கு மனைவியும் இதில் எல்லாம் மாட்டியிருக்காங்க. இதில் வந்து இந்த இந்த வழக்கு வந்து சென்னையில் உள்ள சென்னை எக்மோரில் உள்ள எழும்பூரில் உள்ள எம்பி எம்எல்ஏக்களுக்கான அந்த தனி கோர்ட்டில் இது நடந்துகிட்டு இருக்கு. இதில் இவர் இப்போ எம்பி இப்போ எம்பியாக இருக்கார். ஆனால் இவர் இந்த இதை பண்ணும்போது அவர் எம்பியா இல்லை. இதை காரணமாக சொல்லி சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் இந்த வழக்கில் இருந்து எங்களை விடுவிக்கணும், ஏன்னா நான் வந்து எம்பி எம்எல்ஏ இல்லை, என்னால் இந்த வழக்கை இதில் நடத்தக்கூடாது, ஆர்டினரி கோர்ட்டில் என்ன நட அப்படின்னா என்ன டிலே ஆகும்ல, அதுக்காக வேண்டியதான், வேற ஒன்றும் இல்லை. டிலே பண்ணி எப்படியெல்லாம் தப்பிக்கணும்னு ஒரு வழியை போனாங்க. அங்கே வந்து அதை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ரிஜெக்ட் பண்ணி இல்லை இல்லை நீங்கள் இப்போ இருந்தாலும் சரி தான், அப்போ எம்பியாக இருந்தாலும் சரி தான், எம்பியா இப்போ இருக்கீங்களா, அப்போ உங்களுக்கு அது செல்லுபடியாகும் போங்கன்னு அனுப்பிட்டாங்க. அதை விட இன்னும் ஒரு கேலி கூத்தும் அதில் நடந்துச்சு. என்ன அப்படின்னா, சுமந்த் ராமன் அப்படின்னு சொல்லி ஒரு அரசியல் விமர்சகர் இருக்கார், உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். அவருடைய மனைவி வந்து இந்த தனி கோர்ட்டில் நீதிபதி. அந்த அவங்க கிட்ட இந்த கேஸ் போச்சுது. இதெல்லாம் பழைய வரலாறு, எப்படியெல்லாம் ஃப்ராடுத்தனம் பண்ணுறாங்க இந்த பி சிதம்பரம் குடும்பம் எப்படியெல்லாம், அதை திமுக கூட உறவு ஒன்று தானே, அப்போ இவங்க எப்படி தானே பண்ணுவாங்க, எப்படி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது. அந்த அம்மாட்ட வந்துன்னா எப்படி இருக்கும். அந்த அம்மா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பி சிதம்பரத்துக்குடைய ஜூனியராக இருந்தவங்க. அவங்க அலுவலகத்தில் சம்பளம் வாங்கி வேலை பார்த்தாள். இவங்க சுமந்த் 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 ராமனுடைய மனைவி. அவங்க வந்து இதில் நீதிபதியாக இருந்து இவங்க கிட்ட எப்படி அவங்க குடும்பம் சம்மந்தப்பட்ட கேஸில் நீதிபதி எப்படி த சரியான தீர்ப்பை சொல்லுவாங்கன்னு சொல்லி அதனால் அதுலேருந்து மாற்றணும்னு சொல்லி அது பிறகு அதை மாற்றினாங்க. இதெல்லாம் பழைய வரலாறு, இன்னும் அது பெண்டிங்கில் இருக்குது. அதனால் பி சிதம்பரமும் சரி கார்த்தி சிதம்பரமும் சரி ஒரு இதுலேயும் கூட இவங்க தப்பிக்க முடியாது. இப்போ என்னென்னா இந்திய அரசியலமைப்பு இதுவே வந்து என்ன அந்த இந்திய நீதித்துறையே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஊழல் வழக்குகள், லஞ்சம் வாங்கின வழக்குகள் இதெல்லாம் துரிதமாக முடிக்கணும். குறிப்பாக எம்பி எம்எல்ஏ அமைச்சர் இவங்களுக்கு முன்னாள் அமைச்சர் இவங்களுக்கு மேலே உள்ள வழக்குகளெல்லாம் வேகமாக முடிக்கணுங்கிற முடிவை டெல்லியிலேருந்தே எடுத்து, டெல்லியிலன்னா அது சுப்ரீம் கோர்ட்லேருந்தே எடுத்து அது எல்லா ஹைகோர்ட்டுக்கும் அந்த அறிவுறுத்தி இப்போ எல்லாமே துரிதப்படுத்திட்டு இருக்காங்க. அதனால் இவர் வந்து சீக்கிரம் மீண்டும் ஒரு முறை களை திங்க போகிறது உறுதி, இதுதான் உண்மை. ஆனால் அவர் வந்து என்ன வலி எவ்வளோதான் வலி வலி அடிபட்டாலும் வந்து வ வலிக்கிற மாதிரியே சிரிப்பாங்கல்ல, அதை மாதிரி தான் இவர் இப்போ சிரிக்கிறாருன்னு எடுத்துக்கலாம். மற்றபடி இது கமாண்டு வழக்கமாக அவங்க ஒரு கமாண்ட்ஸ் அடிச்சுட்டு போவாங்க. ஏன்னா மாட்டிருக்கிறது சிக்கல், பெரிய சிக்கலில் மாட்டியிருக்காங்க. அதனால் கண்டிப்பாக இவர் வந்து சீக்கிரம் இது இருக்குது. அப்புறம் இன்னும் மற்ற அந்த ஏற்கனவே சொன்ன மாதிரி ஐஎன் ஐஎன்எக்ஸ் மீடியா வழக்கு இருக்குது, அப்புறம் ஏர்செல் மேக்சிஸ் வழக்கு இருக்குது. இது எல்லாமே அடுத்தடுத்து வரும். வரும்போது கண்டிப்பாக பயங்கர தண்டனையும் ரொம்ப அதிகமாக தான் இருக்கும், கண்டிப்பாக தப்பிக்க முடியாது. எனக்கு என்ன கேள்வின்னா, இவங்களுக்கு அடிப்படையிலே நிறைய பெரிய கோடீஸ்வரன் அவங்க. கோடீஸ்வரன் கார்த்தி ப சிதம்பரத்துக்கு பி சிதம்பரத்துக்கு ஒரே ஒரு ஆள், இவர் மகன் மட்டும்தான் கார்த்தி சிதம்பரம். அப்புறம் வந்து இந்த குடும்பத்துக்கு வந்து இன்னும் ஒரு குழந்தையோ ரெண்டு குழந்தையோ இருக்குது, அவ்வளோ தானே. இதுக்கு எவ்வளவு கோடியை சம்பாதிப்பீங்க? நேர்மையாக சம்பாதிச்சா பரவாயில்ல, அதுவும் தேச துரோக செயல் இதெல்லாம். சீனாவில் உள்ளவனுக்கு நீங்கள் இங்கே வந்து உள்துறை அமைச்சராக உங்கள் அப்பா இருக்கிறாருங்க ஒரே காரணத்தினால அந்த துறையை பயன்படுத்தி மற்ற வழக்குலையும் இதே மாதிரி தான் செய்திருக்காரு. துறையை பயன் மிஸ்யூஸ் பண்ணி ஒரு தேசத்துக்கு துரோகமாக ஒரு விஷயத்தை நீங்கள் செய்கிறீங்க. இதில் வந்து ஐம்பது லட்ச ரூபா வாங்கி நீங்கள் என்னத்தை அங்கே கோட்டையை கட்ட போகிறீங்க? இதில் ஏற்கனவே பல கோழி சென்னையில் வீடு இருக்குது, அங்கே இருக்குது, இங்கே இருக்குது, ஏகப்பட்ட வீடு இருக்குது, டெல்லியில் இருக்குது. அது இதெல்லாம் வச்சு நீங்கள் சம்பாதிச்சு என்ன பண்ண போகிறீங்க? கடைசியில் ஆறு அடி நிலம் தான் உங்களுக்கு உண்டு. ஒரு மோதிரம் போட்டால் கூட அது வரலைன்னா விரலை வெட்டி மோதிரத்தை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதான் நடைமுறையில் இருக்குது. அதில் எதுக்கு இதெல்லாம் தெரியல. கொஞ்சம் பொது வாழ்க்கையில் வரக்கூடியவங்க கொஞ்சம் நேர்மையாகவும் இருந்தாங்கன்னா நல்லா இருக்கும். காமராஜர் எல்லாம் உதாரணத்துக்கு சொல்லிட்டே அதே கட்சி தான் காமராஜர் வந்து அந்த காங்கிரஸ் தான் இப்போவும் நாங்கள் நாங்கள் எங்கள் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர் தான் காமராஜர்னு சொல்லக்கூடிய காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்த ஆட்கள் தான் இப்படி செய்துட்டு இருக்காங்க. சரி பார்ப்போம்.
பல தகவல்களை ஜனம் தமிழ் நேயர்களுக்காக உங்கள் நேரத்தை ஒதுக்கி இங்கு வந்து பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.
வணக்கம் வணக்கம். நன்றி நன்றி நன்றி.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.